இப்போ மாமிச உணவை விட மாமிசம் தானியங்கள் வந்து மனித உணவுகள் கிடையாது. தானியமும் சரி, மாமிசமும் சரி, அப்புறம் மீனும் சரி, முட்டையும் சரி, பாலும் சரி, இதெல்லாம் மனித உணவுகள் கிடையாது. இதில் வந்து எது மோசமான உணவு? இப்போ தானியங்களா, அரிசி, கேழ்வரகு, கோதுமை இது போன்ற தானிய உணவுகளா, அல்லது மாமிச உணவுகளா, மீன் உணவுகளா, முட்டை உணவுகளா? இதில் எது வந்து மோசமான உணவு அப்படின்னா நோய்களை வர வைக்கிற உணவு, அல்லது வந்து நோய்களை வர வைக்கிறதுக்கு எந்த உணவு அதிகமாக காரணமாக இருக்கிறது அப்படின்னு. அப்புறம் வந்து மூட நம்பிக்கைகள், இயற்கையை பற்றின உண்மைகளை தெரிஞ்சிக்காமல் மனுஷங்களுக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி வருது. மனுஷங்க வந்து மென்மையானவர்கள், ஆனால் அவங்களுக்கு வந்து இந்த தானிய உணவுகள்லாம் சாப்பிடும்போது, உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளெல்லாம் சாப்பிடும்போது அவங்களுக்கு வன்முறை உணர்ச்சி வருது. அதனால அவங்க வந்து அந்த உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல, இயற்கையை பற்றின அந்த உண்மைகளை தெரிஞ்சிக்க முடியல. ஏன்னா மூட நம்பிக்கைகள் ஏற்படுது. அப்படின்னா இதில் எந்த உணவு மிக மோசமானது? தானியமா, மாமிசமா, மீனா, முட்டையா, பாலா? அப்படின்னா தானியங்கள் தான் இருக்கிறதுல ரொம்ப மோசமான உணவு. எல்லாமே வந்து நோய், இந்த உப்பு, இந்த மாமிச உணவு, முட்டை உணவு, மீன் உணவு எல்லாமே நமக்கு நோயை வரவழைக்கக்கூடிய இருந்தாலும் தானிய உணவுகள் என்பது மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்த, பயங்கரமாக மூட நம்பிக்கைகளை ஏற்படுத்தக்கூடியது, வன்முறை உணர்ச்சியை ஏற்படுத்தக்கூடியது, நோய்களை ஏற்படுத்தக்கூடியது. மீன் உணவு, மாமிச உணவு, முட்டை உணவுகளை விட மோசமான உணவு எதுனா தானிய உணவு தான். அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதுதான் அந்த ரொம்பவும் அதிகமான பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. ஏன்னா அந்த கால, அதாவது மாமிச உணவு எல்லா யாருமே டெய்லி சாப்பிட்றதில்ல. மாமிச உணவு டெய்லி யாருமே சாப்பிட்றதில்ல. ஆனால் வாரத்துக்கு ஒரு வாட்டி, மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்ட காலங்கள்லாம் இருக்குது. 2 மாதத்துக்கு ஒரு வாட்டி சாப்பிட்ட காலங்கள்லாம் கடந்த காலங்களில் இருக்குது. ஆனால் தினமும் அவங்க எதை சாப்பிட்டாங்க? தானியங்களை சாப்பிட்டாங்க. தானியங்கள் அரிசியாக இருக்கட்டும், கேழ்வரகாக இருக்கட்டும், சோளம், கம்பு, திணை அப்படின்னு சொல்லிட்டு தானிய உணவுகளை தான் தினசரி உணவாக, 3 வேளை உணவாக தானிய உணவு தான் சாப்பிட்டாங்க. அப்போ வந்து மாமிசம் சாப்பிடாதவங்களுக்கும் நோய் வருது. மாமிச உணவே சாப்பிடாதவங்க, மீன் உணவு, முட்டை உணவுலாம் சாப்பிடாதவங்களுக்கு கூட நோய் வருது. ஆனால் வந்து அதாவது அந்த தானிய உணவு சாப்பிட்றாங்க. மாமிசம் சாப்பிடாதவங்க கூட தானியம், எல்லாருமே இந்த உலகத்தில் எல்லாருமே சாப்பிட்ட உணவு எதுனா தானிய உணவுகள். மாமிசமே சாப்பிடாம நிறைய பேர் ரொம்ப இருக்க. இப்போ வந்து பிராமணர்கள் வந்து அவங்க வந்து மாமிசம் சாப்பிட்றதே கிடையாது, அவங்களுக்கும் நோய் வருது. அப்படி பார்க்கும்போது நோய் வருவதற்கு மிக மிக முக்கிய பங்காற்றுவது அதாவது மாமிச உணவை விட, மீன் உணவை விட, முட்டை உணவை விட தானிய உணவுகள் ரொம்ப காரணமாக இருக்குது. மூட நம்பிக்கைகளும் அடிமைப்படுத்தக்கூடியது, மூளையை மழுங்கடிக்கை செய்யக்கூடியது எதுனாக்கா இந்த தானிய உணவு, அரிசி, கேழ்வரகு, கோதுமை. அடுத்ததான் வந்து நம்ம அடுத்த உணவாக தான் நம்ம எதை எடுத்துக்கணும்? இந்த மாமிச உணவு எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து மீனை எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம், பால் எடுத்துக்கலாம். பாலை கொஞ்சம் கடைசியாக கூட எடுத்துக்கலாம். ரொம்ப அதிக பாதிப்பை ஏற்படுத்தாத ஆனால் பாதிப்பு கண்டிப்பாக இது எல்லாத்தையும் நம்ம தவிர்க்கக்கூடிய உணவுகள் தான். அதனால் இது அதிக பாதிப்பு, குறைஞ்ச பாதிப்புன்னெலாம் பார்க்கக்கூடாது. அதாவது பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வாத உணவுகள் இதெல்லாம் ஒவ்வாமை மனித உடலுக்கு உடல் வந்து ஏற்றுக்காது. ஏன்னா இது மனித உணவுகள், அதனால தான் இதை மனித உணவுகள்னு நம்ம சொல்கிறோம். மாடெல்லாம் புல்லை திங்கிற மாதிரி மனுஷங்க இதெல்லாம் இப்போ மனுஷங்க சாப்பிட்றதுக்கு மனுஷங்க வந்து தாவர உண்ணிகள். மாடு எப்படி புல்லை திங்குதோ, எப்படி மாமிசத்தை சாப்பிடுவதில்லையோ, அதே மாதிரி மனுஷங்களும் மாமிசத்தை சாப்பிடக்கூடாது. மனுஷங்களும் தாவர உண்ணிகள் தான். அந்த மாதிரி இதில் இன்னொரு விஷயம், பால் கூட மனுஷங்க சாப்பிடக்கூடாது அப்படின்னா, இப்போ மாடு கூட கன்றுக்குட்டி பால் குடிக்குது. கன்றுக்குட்டியாக இருக்கும்போது தான் அந்த கன்றுக்குட்டி பால் குடிக்குது தவிர வளர்ந்த பிறகு எந்த மாடும் பால் குடிக்கிறது கிடையாது. அது மாதிரி மனுஷங்களும் குழந்தையா இருக்கும்போது தாய்கிட்டேருந்து தாய்ப்பால் குடிக்கணுமே தவிர வளர்ந்த பிறகும் பாலை குடிச்சிட்டு இருக்கக்கூடாது. அது வந்து தவறான. அப்போ பாலும் வந்து குழந்தைங்க தாய்கிட்டேருந்து குடிக்கிற வரைக்கும் தான் அந்த பால் உணவு அந்த குழந்தைக்கு பொருந்துமே தவிர வளர்ந்த பிறகு மாட்டுப்பால் குடிக்கிறது, ஒரு 6 வயசுக்கு மேலே பால் வந்து மனுஷங்க உணவு கிடையாது. அதனால் இருக்கிறதுல எது ரொம்ப அதிக பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படின்னா, எது பாலா அல்லது வந்து பால் என்பது திரவ மாமிசம், அல்லது பாலா அல்லது மீனா முட்டையா மாமிசமா அல்லது வந்து இந்த தானிய உணவுகளா அப்படின்னு பார்த்தா தானிய உணவுகள் தான் ரொம்ப அதிக பாதிப்பை ஏற்படுத்தும். ஒரு நோய்களை வரவழைப்பதில் தானிய உணவுகள் ரொம்ப பாதிப்பு ஏற்படுத்தும். மாமிச உணவுகள் எந்த வகையில் வந்து மோசமானதுன்னா மனிதத்தன்மை இல்லாமல் செய்துவிடும். ஏன்னா ஒரு உயிரை கொன்று தானே நம்ம அந்த சாப்பாடை சாப்பிட்றோம். ஒரு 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 ஆடையோ மாட்டையோ கொன்று துடி துடிக்க கொன்று அந்த உணவை சாப்பிட்றோன்னா அந்த வகையில் வந்து அது மனித உணர்வுகளை சாகடித்து விடுகிறது. அந்த வகையில் மாமிசம் வந்து மோசம். அந்த வகையில் அது மாமிசம் வந்து வேறொரு கோணத்தில் மாமிச உணவு என்பது தானிய உணவுகளைப் போல் அது ரெண்டுக்கும் இணையாகவே அது ரொம்ப மோசமான உணவுன்னு தான் நம்ம சொல்லணும்.